திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 2 லட்சம் ஆண்டுகள் பழமையான பல்லாங்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பழனி அருகே பாலசமுத்திரம் பகுதியில் உள்ள ஒரு கோவிலின் பக்கத்தில் பாறையில் குழிகள் போன்ற அமைப்புகள் இருப்பதாக தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்திக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த மானுடவியல் அறிஞர் மற்றும் தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரோமைன் சைமன் உடன் இணைந்து நாராயணமூர்த்தி ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் மொத்தம் 191 குழிகள் இங்கு கண்டறியப்பட்டுள்ளன. பெரிய குழிகள், சிறிய அளவிலான குழிகள் அமைந்திருந்தன. இவை வரிசையாக அமைந்திருந்தன. இது போன்ற அமைப்பானது உலகம் முழுவதும் தென்னாப்பிரிக்கா மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய 2 இடங்களில் மட்டுமே உள்ளது. மூன்றாவதாக பழனியில் தற்பொழுது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு 2 முதல் 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையது. மனிதன் மிருகத் தோற்றத்திலிருந்து 2 கால்களில் நடக்க ஆரம்பித்த காலங்களில் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இது எதனை குறிக்கிறது என்பது குறித்து இன்று வரை சரியான தீர்வு எட்டப்படவில்லை. மனித இனப்பரவல் காரணமாக உலகம் முழுவதும் இது போன்று பரவி இருக்கக்கூடும் என்பன போன்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.